ஓசூரில் பாஜக முன்னாள் மாவட்ட தலைவரின் வீட்டிற்குள் நள்ளிரவில் புகுந்து கதவை தட்டிய நபர்கள் யார் என கண்டுபிடிக்குமாறு காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் தேர்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் நாகராஜ். கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட பாஜக முன்னாள் தலைவரான இவர் ஃபைனான்ஸ் தொழில் செய்து வருகிறார். இந்நிலையில் நேற்று இரவு இருசக்கர வாகனத்தில் வந்த இரண்டு பேர் நாகராஜ் வீட்டின் கேட்டை திறந்து உள்ளே நுழைந்ததாக தெரிகிறது. இருவரும் கீழ்த்தளத்தில் இருந்த வீட்டின் கதவை வேகமாக தட்டிய நிலையில் அச்சம் காரணமாக நாகராஜின் குடும்பத்தினர் கதவை திறக்கவில்லை. பின்னர் இருவரும் முதல் தளத்திற்கு சென்று நாகராஜ் உறங்கிக் கொண்டிருந்த அறையின் கதவை தட்டியதாகவும் கூறப்படுகிறது. இந்த சம்பவத்தால் அச்சமடைந்த நாகராஜ் சிசிடிவி கேமரா காட்சியுடன் ஓசூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அப்போது பேட்டியளித்த அவர், சமீப காலமாக தன்னை மர்ம நபர்கள் சிலர் கண்காணிப்பதாகவும் காவல்துறை பாதுகாப்பு வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தார்.
தொடர்ந்து எங்கள் எங்கள் அலுவலகத்தில் கூட ரெண்டு டைம் இது மாதிரி ஒரு தாக்கு இது மாதிரி வந்து தாக்குதல் நடந்திருக்கு. இது மூணாவது டைமுங்க. அதே போல் நாங்கள்லாம் கட்சி கூட்டம் ஒரு டைம் கூட்டம் முடிஞ்சு ஒரு டீ கடையில் வந்து டீ சாப்பிடும்போது நாங்கள்லாம் கட்சிக்காரங்கள்லாம் அங்கே இருக்கும்போது கூட ஒரு ரெண்டு பேர் வந்து என்னை வந்து வீடியோ எடுத்துக்கிறதும் எங்கள் ஃபோட்டோ பிடிச்சி நோட்டம் இடுறதும் இது இது ரெண்டாவது டைம் கூட அது அந்த இன்சிடென்ட் கூட நடந்திருக்குங்க. இதை தொடர்ந்து நான் காவல் அதிகாரிகளிடம் நான் இந்த புகார் கூட கொடுத்துருக்கேன். எனக்கு இது போன்ற தொடர்ந்து நடைபெறுவதால் நம்முடைய அதிகாரிகள் தக்க நடவடிக்கை எடுத்து யார் என்று கண்டு அதை கண்டுபிடித்து எனக்கு உரிய பாதுகாப்பு வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் இந்த இன்றைக்கி அந்த காவல்துறையில் இருக்கக்கூடிய அனைத்து அதிகாரிகளுக்கும் தகவல் கொடுத்திருக்கிறேன். கண்டிப்பாக இதன் பேரில் நடவடிக்கை எடுப்பார்கள் என்று.
ஈடில்லா பட்ஜெட், இணையில்லா வளர்ச்சி, உலக அளவில் இந்தியாவை தலைநிமிர்த்தி தமிழகத்தின் உரிமை காத்த மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனின் மாபெரும் பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம். அனைவரும் வாரீர். அழைக்கிறார் டால்பின் ஸ்ரீதரன், மாநில துணைத் தலைவர், பாஜக.